அறிந்தும் அறியாமலும், பில்லா, ஆரம்பம், பட்டியல் இந்த மாதிரியான பிளாக் பஸ்டர் ஹிட்டு கொடுத்த விஷ்ணுவர்தன் இயக்கிய திரைப்படம் தான் நேசிப்பாயா. இந்த படம் பொங்கல் ரேஸில் தான் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆன டேட்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் வெறும் 2 கோடியை கூட தாண்டலை பாக்ஸ் ஆஃபீஸ் ரிசல்ட் அப்படின்ற மாதிரி செய்திகள் வருது. இது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஹிந்தியில் செர்ஷான்ற பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்துட்டு நேஷ்னல் அவார்டு வாங்கிட்டு தமிழில் அதர்வா முரளியோட தம்பி ஆகாஷ் முரளியை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காரு. இந்த படம் மக்களிடையே வந்து நல்ல நடிகராக இருக்கார். முரளியோட மகன் சூப்பராக நடிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு படம்ன்ற மாதிரியே தெரியல, அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் நல்லா வெயிட்டாக இருக்குது. ஹீரோயின் அதிதியும் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஓவராலாக படம் பார்க்கும்பொழுது புதுசான லவ் ஸ்டோரி, கொஞ்சம் கொஞ்சம் லேக் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ரிவ்யூஸ் இருந்துச்சு. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே புவராக இருக்குது. இதுக்கு காரணம் மதகஜ ராஜான்ற ஒரு படம் அடித்து தூக்கிருச்சு. அதுக்கப்புறம் வணங்கான் ஓரளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் ரிசல்ட்டு கிடச்சிருச்சு. ஆனால் கேம் சேஞ்சருக்கு அடுத்ததாக பாக்ஸ் ஆஃபீஸ் அடி வாங்கின படம் எதுன்னு கேட்டிங்கன்னா நேசிப்பாயா தான். அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு பொங்கலுக்கு. அதில் சிக்கி அடி வாங்கினது தான் இந்த நேசிப்பாயா. ஆனால் படம் பார்க்கும் பொழுது சூப்பராக இருக்குது, மியூசிக் நல்லா இருக்குது, ரொம்ப ஸ்டைலிஷாக எடுத்திருக்காரு. அதுலேயும் குறிப்பாக ஆகாஷ் முரளி அவர்கள் அவங்க அப்பா மாதிரியே நடிச்சிருக்காரு. குரல் வளமும் கிட்டத்தட்ட அவரை மாதிரியே இருக்குது. ஃபஸ்ட்டு படனே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காரு. இந்த நேசிப்பாயா ஏன் இவ்வளவு அடி வாங்கியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, ரீசண்டாக வந்த எல்லா லவ் ஸ்டோரியோட இம்பேக்டும் இதில் இருக்குது. ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. லவ்வர்ஸ்குள்ளே நடக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட், இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப அழகாகவே காமிச்சிருக்காரு விஷ்ணுவர்தன் சார். பர்சனலாக இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒருவேளை நேசிப்பாயா படத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட ரிவ்யூ என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.